பொன்னி, அவன் டீ காஃபிலாம் குடிக்க மாட்டான். ஆனா
டேய், இப்ப எதுக்கு அதெல்லாம் விடு.
கார்த்திக், அப்ப நீங்க என்ன காலையில குடிப்பீங்க?
அது ஃபாரின்ல இருந்தவன்ல, அப்படியே புரோட்டீன் ட்ரிங்க், மில்க் ஷேக் இந்த மாதிரி குடிப்பானா இருக்கும். என்னடா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஓ,
தினமும் காலையில ஒரு கிரீன் ட்ரிங்க் மட்டும் தான் குடிப்பேன்.
அது என்னடா கிரீன் ட்ரிங்க்கு?
அது ஒரு தெய்வீகமான ட்ரிங்க்டா.
தெய்வீகமான ட்ரிங்கா?
நம்ம பிள்ளையாருக்கு கூட ரொம்ப பிடிக்கும்.
பிள்ளையாருக்கு பிடிக்குன்னா என்ன கொழுக்கட்டையா?
யோ சண்முகம், அருகம்புல்லு.
அருகம்புல்லா?
அருகம்புல்லுங்கிறது ஒரு நேச்சுரல் கூலண்ட். அதை ஃப்ரெஷ்ஷா பறிச்சுட்டு வந்து தண்ணியில நல்லா அலசிட்டு மிக்சியில போட்டு அரைச்சு அதை ட்ரைன் பண்ணி குடிச்சோன்னு வையே, உடம்புல இருக்க ஹீட்லாம் பறந்து போய் பாடி சும்மா சில்லுன்னு ஆயிடும்.
டேய், என்னடா அது சொல்றப்பே ஒரு மாதிரி ஆக்வர்டா இருக்கு.
ம் ம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குல்ல?
இது எப்படிடா குடிக்கிற?
குடிச்சு பார்த்தாதான் அதோட அருமை தெரியும் உனக்கு. அதுல எவ்வளவு மெடிசன் வேல்யூ இருக்கு தெரியுமா? உடம்புக்கு அவ்வளவு நல்லது. ஏன் சக்தி, அதை நீ குடிச்சதே இல்லையா?
நான் மனுஷன்டா, அதெல்லாம் குடிக்கிறது இல்ல.
அட என்னடா பிரீத்தி, நீங்க கூட குடிச்சது இல்ல?
இல்ல கார்த்திக், நான் குடிச்சது இல்ல.
நீங்களும் குடிச்சது இல்லையா?
இல்ல.
ஆனா நான் குடிச்சிருக்கேன் கார்த்திக்.
அப்படியா?
நான் எங்க ஊர்ல இருந்த வரைக்கும் எங்க அப்பா காலையில எந்திரிச்ச உடனே அருகம்புல்ல பறிச்சுட்டு வந்து அந்த சாறை எடுத்து குடிக்க சொல்லுவாரு.
ஆமா, உங்க அப்பா வைத்தியரு குடிக்க சொல்றாரு.
ஓ, உங்க அப்பா வைத்தியரா?
ஆமா.
அதாங்க அதோட அருமை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. டேய் சக்தி, இந்த மாதிரி நல்ல விஷயத்தெல்லாம் உன் ஒய்ஃப் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ.
<laughs> சரிடா.
நீங்களும் இதெல்லாமே பொண்ணுகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவங்க எவ்வளவு பிரில்லியன்ட் தெரியுமா? ஏன் பொன்னி, இப்பவும் அருகம்புல் ஜூஸ் குடிக்கிறத கண்டினியூ பண்றீங்களா?
இல்ல கார்த்திக், இங்க வந்ததுக்கு அப்புறம் வீட்ல அதை யாருக்கும் குடிச்சு பழக்கம் இல்ல.
ஓ,
சக்திக்கும் அருகம்புல் ஜூஸ்னா சுத்தமா பிடிக்காதுங்கிறதுனாலயே நானும் அது குடிக்கிறதே விட்டுட்டேன்.
அப்போ கம்பெனிக்கு ஆள் இல்லாம கைவிட்டீங்கன்னு சொல்லுங்க.
<laughs> ஆமா கார்த்திக்.
நீங்க கவலையே படாதீங்க பொன்னி, நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா அருகம்புல் நான் பறிச்சுட்டு வரேன். அதை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜூஸா ரெடி பண்ணுவோம். அருகம்புல்லோட அருமை தெரிஞ்ச நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சு அதை குடிக்கிறோம், சில் பண்றோம். என்ன சொல்றீங்க?
<laughs> சரி கார்த்திக்.